வணக்கம், welcome to Lilli Malli. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு செக்மெண்ட்டு தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச நம்ம பாட்டி வீடு தாங்க. நம்ம எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, இல்லை எந்தெந்த ஊரில் நம்ம செட்டில் ஆகி இருந்தாலும் சரி, நம்ம வாழ்ந்த இடம், நம்ம பாட்டி தாத்தா அப்படின்னாவே நம்ம மனசுக்குள்ளே அப்படி ஏதோ சினிமாவில் சொல்கிற மாதிரி பட்டாம்பூச்சி பறக்குங்களே, அந்த மாதிரி ஒரு ஃபீல் தாங்க இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக டைம் இருந்தால் பாருங்கள், உங்களுக்கும் இதே அனுபவம் கண்டிப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். எங்கள் ராசம்மா பாட்டி தாங்க இப்போ இந்த வீட்டை பார்த்துக்கிறாங்க, இந்த வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க இந்த வீட்டை விட்டு நகரவே மாட்டேன்ட்டாங்க. தாத்தா இப்போ சமீபமாக தவறிட்டாருங்க. தாத்தாவுடைய நினைவுலேயே நான் இங்கேயே இருந்துக்கிறேன், உங்கள் டவுன் வாழ்க்கையே எனக்கு வேண்டான்ட்டு தெளிவாக சொல்லிட்டாங்கங்க. அப்பப்போ வீட்டுக்கு ஊருக்கு வருவாங்க, ஒரு 10-15 நாள் இருப்பாங்க, மறுபடியும் இங்கேயே வந்துடுவாங்க. அவங்களுடைய இது ஃபுல்லாக இங்கே தாங்க. அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், வீட்டுக்கு என்ட்ரன்ஸ்லேயே இந்த ஒரு அழகான மல்லிப்பூ செடிங்க. இந்த செடிக்கு வயசு என்ன தெரியுங்களா? 42க்கு மேலே ஆச்சுங்க. அப்படி அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க பாட்டி. இன்னமும் பூவெல்லாம் ஒரு அரைப்படி ஒரு படி அந்த அளவுக்கு வருங்க அரும்பு. இருவாச்சி பூன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அடுக்கு மல்லி, அந்த வெரைட்டி தாங்க இது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த வேர் தாங்க ஒரு ஆச்சரியம். ஏன்னா இந்த வேர் பாகம் எங்கே போகுதுன்னே தெரியலைங்க. சுற்றி நாங்கள் காரவாசல் தான் போட்டிருக்கோம். அப்போ இருந்தே காரவாசல் தான். தண்ணி போகிற இடம், வேர் போகிறது எங்கன்னே தெரியலைங்க. அப்படியே அதுவும் அப்படியே எங்களோட சேர்ந்து அப்படியே ட்ராவல் ஆகிட்டே இருக்குது. ரொம்பவே அழகாக இருக்குங்க அந்த செடி. காலையில் எந்திரிச்சு பார்த்தா அவ்வளோ பூவாக இருக்குங்க அந்த செடி ஃபுல்லாக. இந்த வீட்டில் இருந்து தாங்க என்னுடைய ஸ்கூலுக்கு போன டேஸ் எல்லாம் ஃபுல்லாக இருக்குது அப்படியே மெமரியில். இந்த செடியிலேருந்து பூ பறித்து நல்லா நெருக்கமாக கட்டி எனக்கு 2 ஜடை போட்டு ரிப்பன் வச்சு அம்மா வச்சு விடுவாங்க. 2 சைட்லேயும் பூவு. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க ஸ்கூலுக்கு போகிறப்போ. அப்படியே என் தலையில் பாரு எவ்வளோ பூ இருக்குன்ட்டு அதை ஈவினிங் வரைக்கும் வாடாமல் வச்சுக்கிறோமான்ட்டு தான் எங்களுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஒரு காம்படிஷனே போயிட்டுருக்கோம். அதெல்லாம் செமையான ஒரு நாட்கள்ங்க. இந்த பக்கம் பாருங்கள், பாட்டி சாமந்தி பூச்செடி, நிறைய குட்டி குட்டி பூச்செடியெல்லாம் வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது, பிங்க் கலரு. வாசல் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சாணி போட்டு மெழுகி வச்சுருக்காங்க பாட்டி. பொங்கலுக்கு நாங்கள்லாம் வருவோன்ட்டு. பாட்டி கம்முனே இருக்க மாட்டாங்கங்க, ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பாட்டி இப்போ பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட போகிறீங்க.
உட்காந்துருக்காங்க பாருங்கள் எங்கள் பாட்டி. க்ரீன் கலர் சாரீ, என்ன ஒரு அழகான சிரிப்பு. பாட்டிக்கு வயசு என்ன தெரியுங்களா? 94. வீடு ஃபுல்லாக சிமெண்ட்டு காரை தாங்க. அவ்வளோ சில்லாக இருக்கும் வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறப்பவே. இப்போவும் அப்படி தாங்க இருக்குது. நம்ம எவ்வளோ டைல்ஸ் போட்டாலும் இந்த மாதிரி ஒரு இது வராது இல்லைங்களா? கிச்சன்லாம் ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. இந்த கதவு பார்த்திங்கன்னா அப்போத்தைய கதவு தாங்க. இந்த கொக்கி போட்டு தான் நாங்கள் அப்போ பூட்டு பெருசு பெருசாக இருக்குங்க. இந்த இது மேலே கதவு மேலே ஏறிட்டு தான் இதுக்கு அதுக்கும் ஊஞ்சல் ஆடிட்டு அம்மா கிட்ட நல்லா அடி வாங்குவோம், நானும் தம்பியும். இந்த சைடில் ஒரு சிம்பிளான கிளாம்புங்க. ரெண்டு சைடும் கிளாம்ப் அடித்து நடுவில் பலகை வச்சுருக்காங்க. இதில் தான் நாங்கள் பெட்ஷீட்டு, தலகாணி இதெல்லாம் ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறது. லாஃப்ட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சிம்பிளாக நீட்டாக சிம்பிளாக ஒரு கயிறு கட்டிலுங்க. பாட்டி அப்படியே தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. உள்ளே போனோடனே ஒரு ஸ்டோரேஜ் ரூமுங்க. நார்மலாக ஒரு பெஞ்ச் போட்டு திங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இது அவங்களுடைய விளை வச்ச தக்காளி தாங்க செடியில். அது போக அவங்களோட ட்ரெஸ்ஸஸ்ஸு, குட்டி செல்ஃபுங்க. இந்த சைடு சாமி படம் ஒரு 2-3 வச்சுருக்காங்க. அப்புறம் தாத்தாவுடைய படமும் பெரியப்பாவுடைய படமும். கொஞ்சம் அப்பப்போ பார்க்குறப்ப எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி இருக்கிறது ஒரு ஒரு சின்ன ஒரு வலி இருக்கும். அதே போர்ஷன் தாங்க இந்த சைடும். இப்போது வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் போயிட்டுருக்கு. சைடில் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு. இந்த படிக்கட்டில் 1000 memories இருக்குங்க. அப்பத்தி வீட்டு பாடம் ஹோம்ஒர்க் பண்ணுறது, அடி வாங்கிட்டு வந்து உட்காந்து அழுறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடுறது, இங்கெல்லாம் கண்ணை கட்டிட்டு விளையாடுவாங்க. இதுதாங்க எங்கள் மாடி. எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க. இங்கேருந்து ஃபுல் வியூ பார்த்தோன்னா அவ்வளோ க்ரீனரியாக இருக்குங்க. பார்க்கவே நல்லாயிருக்கும். பாதி ஓட்டு வீடு, பாதி தார்ஸ் வீடுங்க. கெஸ்டெல்லாம் வந்தால் இங்கே மாடியில் தான் எல்லாம் படுத்து தூங்குவோம், விளாடுவோம். அவ்வளோ ஆசையாக இருக்குங்க. இந்த வாட்டர் டேங்க்கெல்லாம் பார்க்குறப்போ இப்போ கூட அப்படியே மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த மாடியிலேருந்து தாங்க நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃப்ளைட்டை அண்ணாந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம நிறைய போகிறோம் வரோம் ஃப்ளைட்டில். ஆனால் இந்த மெமரி அப்படியே மைண்டில் நிற்கிதுங்க. அப்போல்லாம் வீட்டுக்கு சைடில் தாங்க பாத்ரூமு, அதுக்கு ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி கேப்பில் செடி கொடியே தான் பாட்டி ஃபுல்லாக வச்சுருக்காங்க.
இந்த அவரைக்கொடி பாருங்கள், நல்லா அப்படியே மரம் மாதிரியே ஆயிடுச்சுங்க. சுற்றி சுற்றி அதனுடைய தண்டெல்லாம் ஒன்று ஒன்று அப்படியே ரிங்கு மாதிரி அப்படியே போய் இப்போ அப்படியே ஃபுல்லாக படர்ந்துருக்குங்க. ஃபுல்லாக பிஞ்சும் விட்டுருக்குங்க. என்னால் வீடியோவில் கவர் பண்ண முடியல. ஏணி மேலே ஏறி இல்லைன்னா அந்த படிக்கட்டில் ஏறி தான் பறிப்பாங்க. அப்பா வந்து அப்பப்போ பறிச்சுட்டு வருவாருங்க ஊருக்கு. நாட்டுக்காய் தாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அவரைக்காய். இந்த அவரைக்கொடியோடு அப்படியே வீட்டோடு சேர்த்தி பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு ஏதோ ட்ராயிங் பண்ணி வரைஞ்சி பார்க்குற மாதிரி இருக்குது இல்லைங்களா? எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். வீட்டுக்கு பேக் சைடில் நிறைய செடி போட்டிருக்காங்கங்க. தக்காளி செடி, மிளகாய் செடி, முள்ளங்கி செடி, மிளகாயிலே 2-3 வெரைட்டி போட்டிருக்காங்கங்க. இந்த தக்காளி ஏதோ ஆப்பிள் தக்காளிங்களாமா, அவ்வளோ அவ்வளோ பெரிய சைஸு, அவ்வளோ விளைஞ்சிருந்துச்சு. இந்த மிளகா பாருங்கள், ஒரு ஆச்சரியமான மிளகா. ஏன்னா எல்லோ கலருங்க. நான் எல்லோ கலரில் இந்த மாதிரி ஒரு கார மிளகா பார்த்ததே இல்லை. கொடை மிளகா நம்மளாம் பார்த்துருப்போம். இது காரமான மிளகா தாங்க, ஆனால் எல்லோ கலரு. அப்படியே ரெடியில் இருந்ததுங்க நான் பறிக்கிறப்போ. இந்த விதையெல்லாம் எங்கே தான் இப்போ பிடிப்பாங்கன்னு தெரியலிங்க. யார்கிட்டையாவது கேட்டு சொல்லி வச்சு வாங்கி அதை பயிர் போட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்கங்க பாட்டி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கலரு, எல்லோ கலரு. பக்கத்துலேயே சிகப்பு மிளகாய் செடிங்க. இதுவும் நல்ல ஒரு காரங்க, அப்படி ஒரு காரம் பாருங்கள். கொஞ்சம் பறித்து மிக்ஸ் பண்ணி காய வச்சு வச்சுருக்காங்க. Yellow colour, red colour. எனக்கு இந்த எல்லோ கலர் தான் கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்குங்க. கொஞ்சம் முள்ளங்கி செடிங்க ரெடியாக இருக்குது. இன்னொரு 10-15 நாள் போனால் அறுவடை பண்ணலாம். ஒயிட்டு முள்ளங்கி தாங்க. இது எல்லாமே முழுக்க முழுக்க பாட்டியோடைய மெயின்டெனன்ஸே தாங்க. கடைக்கே கிட்டத்தட்ட போக தேவையில்லைங்க. எல்லாமே காய்கறி எல்லாமே வீட்லேயே ரெடி பண்ணிக்கிறாங்க பாட்டி. எங்கள் பாப்பா கையில் ஒரு பட்டர்ஃப்ளை வந்து உட்காந்துக்குச்சுங்க ரொம்ப நேரமாக. அது போகவும் மாட்டேங்குது, இன்னொரு இடத்துல போய் எடுத்து வைக்கலான்னா மனசும் வர மாட்டேங்குதுங்க. எவ்வளோ ஒரு ஹாப்பி மனசுக்குள்ளே. மிளகா பார்த்தீங்களா, ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.
இங்கே பாருங்க, பனங்கொட்டை சீம்பு. யாராவது இதை டேஸ்ட் பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா? நிறைய பேர் ஞாபகம் இருக்கா? பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாட்டி யார்கிட்டயோ சொல்லி வச்சு அவங்களே எங்களுக்கு எடுத்தும் கொடுக்குறாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இதெல்லாம் எங்கேயுமே அவ்வளோ சீக்கிரம் ரேராக தாங்க கிடைக்கும். கிராமத்து சைடு தான் இதெல்லாமே நம்மளால் டேஸ்ட் பண்ண முடியும். ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம தென்னங்குருத்து இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி தான் இது. பனங்குருத்துலேருந்து பனங்கொட்டை சீம்பு எடுத்து சாப்பிடுவோம். அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சுங்க இது கிடைச்சோன்னே. நல்லா என்ஜாய் பண்ணணும் சாப்பிட்டுட்டு. உங்களில் நிறைய பேர்த்துக்கு தோணும், ஏன் பாட்டியை தனியாக விட்டுருக்கீங்கன்னு. கண்டிப்பாக இல்லைங்க, பாட்டியை சுதந்திரமாக விட்டுருக்கோம். ஏன்னா பாட்டியை சுற்றி அத்தனை ஃப்ரெண்ட்ஸு. நாங்கள் பேசிட்டு கிளம்புற கேப்லேயே ஒரு 4-5 பாட்டிங்க வந்து அவங்க ஏஜ் குரூப்பில் வந்து பேசிட்டு போகிறாங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பாட்டி. அவங்கள வந்து நம்ம டவுனுக்குள்ளே ஒரு மிஷின் வாழ்க்கையில் கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு அடைச்சி வைக்க நாங்கள் விரும்பலைங்க. அதனால் ஃப்ரீயாக விட்டுருக்கோம். அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க பாட்டி. சொல்லப்போனால் அவங்கள பார்த்தா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பாட்டி தாத்தாவை பிரிஞ்சு இருக்கிறவங்க, ஃபாரினில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சீக்கிரமாக வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் thank you so much.